வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை சேவைக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆற்காடு அடுத்த கீழ்குப்பம் ஊராட்சியில் நடைபெற்றது. கீழ்குப்பம் ஊராட்சி தலைவர் திருமதி அமுலு புஷ்பராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக திரு ஏ எஸ் சைபுதீன் வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சி அலுவலர் அவர்களும் மற்றும் திரு எஸ் முத்துக்குமார் உதவி திட்ட அலுவலர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். தூய்மையை வலியுறுத்தும் வகையில் கீழ்குப்பம் ஊராட்சியில் உள்ள பொதுகழிப்பறை சுத்தம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு பாத்ரூம் பக்கெட், ஜக், ஆசிட் மற்றும் பினாயில் வழங்கப்பட்டது. மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் கி. முகம்மது அயூப் பேரணியை தொடங்கி வைத்தார். என் ஊராட்சியை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பேன் என்ற விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பலகைகள் கையில் பிடித்து கொண்டு மகளிர் சுய உதவி குழுவுடன் பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் அதிகாரிகள், மகளிர் சுய உதவிக் குழுவினர், அசோசியேஷன் நிர்வாகிகள் சுகாதார தூய்மையின் சேவை குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.